அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. R R Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா பக்ரீத் ஸ்பெஷல். நம்ம மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது திண்டுக்கல் ஸ்டைலில் பண்ண போகிறோம் நாங்கள். வாங்க நம்ம செய்ய எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேங்க நான். இந்த இதில் இந்த டம்ளரில் நான் அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. சாப்பாடு ரைஸ் வந்து நல்ல பழைய ரைஸாக வாங்கிக்கோங்க, புது ரைஸ் வாங்கிடாதீங்க. அப்போ தான் சாப்பாடு குழையாமல் கரெக்டாக வருங்க. அதுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். நான் ஆறு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம புதினா போட்டுக்கலாம். நம்ம புதினா போட்டு, ஏன் புதினா போடுறோம், அப்போ தான் ஸ்மெல் நல்லா இருக்குங்க, வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கிக்கோங்க. நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்னென்னா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப எண்ணெயில் வதங்கக்கூடாதுங்க, க கருத்து போயிடும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுடலாம். இது நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வேகணுங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க அந்த எண்ணெயிலேயே. சிக்கன்லேருந்து தண்ணி வரும். இல்லை மடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டம்ளர் நான் தண்ணி எடுத்திருக்கேன், நம்ம சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கொஞ்சம் வெந் பாதி முக்கா பாதி வேகிற மாதிரி இருக்கணுங்க. பாதி வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மற்ற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் நாலு. அதுக்கப்புறம் மல்லித்தூளை கொஞ்சம் ஒரு போட்டுக்கோங்க. மல்லி புதினா போட்டுக்கோங்க. ஏற்கனவே மல்லி புதினா போட்டுக்கலாம், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்க வேணாங்க, கொஞ்சம் வதங்கினா போதும். அது வாங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் பெரிய பழமாக ஒன்று போட்டிருக்கேன். நான் நல்லா பெரிய பழமாக போட்டிருக்கேங்க ஒன்று. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயம் பதினஞ்சு இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க, அரைச்சி போட்டுக்கோங்க சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா வதக்கிக்கோங்க போட்டு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டைக்கிராம் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது தனியாக இந்த பட்டைக்கிராம் தூள் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க நம்ம. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்ல நிரப்பமாக நல்ல க்யூப் நல்ல ஸ்கூப்பாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கறி வேகட்டுங்க. நம்ம அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ அந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் வேகிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேகட்டும். வெந்துருச்சு நம்மளுக்கு க சிக்கனு. ஏன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சீரக சம்பா ரைஸ்னால் நம்ம ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
அது மாதிரி அளவு வச்சு எடுத்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து எப்போவுமே தாளிக்கிறது, நம்ம தாளிப்பு சட்டி வச்சு தாளிப்பு பார்த்தீங்களா, அப்போ அரிசியை ஊற போட்டுறணும் நம்ம. அப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரிசியை போட்டுக்கணும். நல்லா இதாகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையானன்னா சின்ன லெமன் வந்து ஒன்று போட்டுக்கோங்க. புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. புளிப்பு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு, நம்ம காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பத்தலைன்னா காரம் வேணுன்னா காரம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பு தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கம்மியாக இருக்குது, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன் நான். தண்ணி கொஞ்சம் வத்தட்டுங்க. தண்ணி பாருங்கள், வத்திருச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். உப்பு தண்ணி தண்ணி நல்லா பத்தலைன்னா என்ன செய்யணும்னா சுடுதண்ணியை காய்ச்சி தாங்க ஊற்றணும். பச்சை தண்ணியை அப்படியே ஊற்றிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசியை பொறுத்து இருக்குது. நல்லா இது பண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா இது சரி சமமாக பண்ணிடுங்க. ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். அதுக்கு தம் ஊறுறதுக்கு சரியான பதத்தில் வந்து இது பண்ணிக்கோங்க. போட்டு சரிசமமாக சரிப்படுத்திக்கங்க சாப்பாடை. அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றி வச்சுட்டு இப்போ தம் போட்டுருங்க. நான் தம் போடுறதுக்கு வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் துண்டு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா டர்க்கி டவல்னால் நல்லா நம்மளுக்கு இதாக இருக்கும். ஆனால் இந்த நார்மல் டவலே நல்லா தான் இதாகுங்க, தம் பிடிக்கும். அதனால் நான் நார்மல் டவலில் தான் போட்டிருக்கேன். நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். சிம்லேயே வைங்க, ஹையில் வைக்காதீங்க. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்ருக்க மாட்டேங்க, செஞ்சு பாருங்கள், தப்பே வராது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நம்ம கடையில் சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தனி டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்ரீத்துக்கு சுவையான பிரியாணி செஞ்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட அந்த திருப்தி இருக்காதுங்க. நம்ம செஞ்சு அந்த டேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அந்த அந்த இது மாதிரியே எதுவுமே இருக்காதுங்க. நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.